சுத்த இல்ல ஒரு ஆளு கூட மயக்க போட்டு இங்க மட்டும் எப்படி அவள தெளிவா மயக்கம் போட்டு விழுந்தாங்க கோட்டை கோட்டை செந்தில் பாலாஜி கோட்டை கோட்டை அப்படிங்கிறாங்க அப்ப அந்த கோட்டை அவங்கள கைப்பற்றலாம் பாக்குறாங்களா அடுத்தாலும் வரக்கூடாது யாருமே குடும்பாச்சின்னு குடும்பாச்சியாவே இருக்கணுமா மத்தாலும் எது வந்து எதுலுமே நிக்க கூடாதா

இருக்குரண்ட் கட்டானது ஆகுது ஆம்புலன்ஸ் ரெடியா நிக்குது எதுவுமே இல்லாத நாற்பது ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது இல்லப்பா நல்லா பேசிட்டு எதுக்கு நாற்பது ஆம்புலன்ஸ் நிக்குது